போட்டு தீச்சி வச்சிருக்கிறாரு. எல்லாம் பார்த்துக்கோங்க, கலர் வரணும் கலர் வரணும்னு. அடி பிடிக்குது. ஐயோ என் புள்ள உழுந்து உழுந்து படிக்குதம்மா, நான் என்னத்த பண்ணுவேன்? பரிச்சேன்னு சொன்னமோ இல்லையோ, ஒரே படிப்புக்காரி ஆயிட்டா. அது என்ன மசாலா?
மட்டன்.
அள்ளி தட்டுங்க, ஒரு பாக்கெட்டை போடுங்க. அப்படியே பீஃப் மசாலா இருக்கே, போட வேண்டியதானே? அப்படியாவது அந்த வாசத்தில் நான் கொஞ்சம் சாப்பிட்ருப்பேன். அவள் தான் ஃபோன் வந்துச்சா, மட்டன் கோவிந்தோ கோவிந்தோ ஹோ சொல்லிட்டு போடப்பா தம்பி. காஷ்மீர் மிளகு பொடி. இதுக்கு முன்னாடி என்னென்ன போட்டீங்க?
சோம்பு, ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய்,
ம் ம்
பட்டை, கிராம்பு.
ம் ம்
என்ன எடுக்காத போ லூஸு.
ம் சரி, எடுக்கல. டைட்டு சொல்லுங்க சீக்கிரம்.
ஒன்றும் இல்லை.
வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, உப்பு
தக்காளி ரெண்டு, மூணு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், மூணு மிளகு, என்ன மிளகு
ரெண்டு, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், மூணு மிளகு. நீங்கள் சின்ன உள்ளி பெரிய உள்ளின்னு தானே சொல்லுவீங்க, செவ்வாழை. ம் போடுங்க.
மாறு
அதுலேருந்து தண்ணி ஊறி வரும்.
தண்ணி ஊற்றணும்.
ஈ அது ஊறி வந்து இந்த தண்ணியெல்லாம் சுண்டினதுக்கு அப்புறமா தான் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், வெள்ளாட்டு கறியா என்னன்னு தெரில
வெள்ளாட்டு கறியாக நல்லா இருக்காதா?
எனக்கு தெரியாது, ஆடை பற்றி எனக்கு தெரியாது. நம்மளது ஐட்டமே வேறு.
ஒன்று இதுவும் நசுக்கணுமா?
என்னது வெங்காயத்தை அரிஞ்சிக்க பொடிசா, நீட் நீட்டாக நீட் நீட்டாக. என்ன போட்டீங்க? எதானா சொல்லிட்டு போடுங்க. இந்த வேகத்துக்குள்ளே அதை பண்ணிவிடுவேன் நான். நல்லா இருக்கா பிரபஞ்சினி? Thank you. கையில் வைங்க மாமா, தண்ணி வரட்டும் வெளியில். கொழுப்பு பிரட்டல் இல்லை, வெள்ளை சாதத்தை போட்டு அப்படியே சாப்பிட்டா எம்மையாக இருக்கும். இந்த பக்கம் சிக்கன் குழம்பு, ரொம்ப எம்மையான முருங்கைக்காய் போட்ட சிக்கன் குழம்பு செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். பொல பொலன்னு வடித்த தேங்காய் சாதம்.
மாமா செஞ்ச மட்டன் குழம்பு ரொம்ப எம்மியாக இருந்துச்சு. இன்றைக்கி ஈஸ்டர், ஸோ ஈஸ்டர் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.